ஜனவரி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தெளிவான வானிலை அறிக்கை. நம்ம சேனலை புதுசா பார்க்க வந்திருக்கவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்கிட்டீங்கன்னா தினம்தோறும் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தினம்தோறும் வந்து சேரும். இன்றைய வானிலை அறிக்கையை பார்க்கும்போது தெற்கு வங்கக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலை ஒட்டிய பகுதியில, குறிப்பா இலங்கைக்கு தெற்கு புறத்துல ஒரு ஒரு லேசான காற்று சுழற்சி நிலவி வருகிறது. லேசான காற்று சுழற்சியாக அது இருந்தாலும் அது பரந்து விரிந்து காணப்படுது. அதனுடைய விட்டம், அதனுடைய அந்த வட்டம் என்பது ரொம்பவே பெரிதாக இருக்கிறது. இந்த சுழற்சி காரணமாக இலங்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல, குறிப்பா அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல மழை வந்து தொடங்கும். உறுதியாக வரப்போற ஜனவரி ஒன்பதாம் தேதி வரப்போற வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இலங்கையில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலையும் மழை தொடங்கும். தமிழ்நாட்டிலையும் நல்ல மழை இந்த சுழற்சினால கிடைக்க போகுது. இந்த சுழற்சி தொடர்ந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் அரபிக்கடலை நோக்கி செல்லும். அந்த பக்கம் போகும்போது இது வலுவிழந்துரும். இப்ப வானிலை படங்கள்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் நல்ல மழை அடுத்த ஒரு வாரத்துல கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகமா இருக்கு. உறுதியா கிடைக்க போகுது. அடுத்த நாலைந்து தினங்கள்ல உறுதியாக இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு தொடங்கும். இப்ப தெற்கு வங்கக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த சுழற்சி, இது சுழற்சி மட்டும் இல்ல, இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற அந்த இடத்துக்கு போகுமாங்கிறது நம்ம சந்தேகம் தான். இருந்தாலும் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இது உருவெடுப்பது கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். இருந்தாலும் இது கொஞ்சம் வலுவான வட்டம் நிறைந்த ஒரு பெரிய சுழற்சியாக காணப்படுது. இது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கு நெருக்கமாக வந்து பிறகு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் அரபிக்கடலை நோக்கி செல்ல போகுது. இது வலுவிழந்து தான் போகுது போகுது. இப்ப டெல்டா மாவட்ட மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மழையை நோக்கி காத்திருக்கீங்க. அட போங்கங்க, இதெல்லாம் வராதுங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உறுதியாக சொல்றேன், ஜனவரி ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டுல அனைத்து மாவட்டங்களிலும் மழை பெய்யும். அது கொங்கு பகுதிகளா இருக்கட்டும், டெல்டா மாவட்டங்களா இருக்கட்டும், தென்கடலோர மாவட்டங்களா இருக்கட்டும், அனைத்து பகுதியிலையும் வரப்போற வெள்ளிக்கிழமை மழை தொடங்கும். உறுதியாக இரண்டு நாட்களுக்கு மழை, நல்ல மழை பெய்யும் என்று சொல்லிவிட்டு ரொம்ப அதிகமா பேச வேண்டியதில்லை. இதுதான் உண்மை. தினந்தோறும் நம்ம வானிலை செய்திகளை பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.